ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரை தான் பறிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் எங்கள் வீட்டு முருங்கைக்கீரை. ஸோ நாங்கள் வந்து பெரிய மரமாக வந்து வளர விட மாட்டோம். இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி விட்ருவோம், சின்னதாகவே இருக்கிற மாதிரி. அதில் வர இளங்கீரை லைட் க்ரீனில் இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா இளங்கீரைகளா? ஸோ இவ்வளோ தான் இருக்குது, அவ்வளோதான் மரம். ஸோ இதில் வந்து நம்ம பறிப்போமா?
பச்சை கலர் செம்மையாக இருக்குல்ல?
ஆமாம்.
பச்சை நிறமே பச்சை நிறமே, இலையின் நிலைமை பச்சை நிறமே, புல்லின் சிரிப்பும் பச்சை நிறமே, எனக்கு சம்மதம் தருமே, எனக்கு சம்மதம் தருமே. கையிலே பறிக்கிறனால ஒரு சில கிளையெல்லாம் கொஞ்சம் ஒடிக்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. குருவி சவுண்ட்லாம் பாருங்கள், அழகாக கேட்குதுல்ல. ஃபைனலாக நம்ம பறிச்சாச்சு. இங்கே பாருங்கள்,
முருங்கைக்கீரையில் பொரியல் செய்ய போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், பறிச்சுட்டு வந்திருக்கோம், ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கோம். ஸோ வாங்க அழகாக பொரியல் செஞ்சிடலாமா? வாங்க.
ஸோ இப்போ நம்ம முருங்கைக்கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் காம்பெலாம் இல்லாத நல்லா பறிச்சுக்கோங்க.
நாங்கள் பார்த்தீங்கன்னா இது புது இது. ஸோ செட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஸோ இந்த செட்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ ஹண்ட்ரட் ருபீஸில் இந்த மூணு செட்டுமே வரும்.
ஸ்டாண்டு
ஸோ இதை ஓப்பன் பண்ணியாச்சு.
செம்மையாக பத்துறா.
கொஞ்சம் இப்படி அலசி விட்டு
ஏ முருங்கைக்கீரை அலசவே இல்லைவ.
ஒரு அலசி தரேன். கொஞ்சம் அலசி தரேன், நான் அலசி தரேன். வெங்காயத்தை வதக்குறதுக்குள்ள அலசிடலாம். இது நாங்கள் அப்படிதான் செஞ்சோம்.
இங்க பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்குதுங்களா? உப்பு போட்டாச்சு தேவையான அளவு.
ஸோ இப்போ நம்ம கீரை சேர்த்துக்க போகிறோம்.
சாம்பார் இருக்காது.
நல்லா வாஷ் பண்ணி கொடுத்துட்டாங்க எங்கள் அம்மா. ஸோ அதை தான் நான் இப்போ சேர்த்துக்க போகிறேன்.
இதில் கறி மசாலா எல்லா மசாலாவும் போட்டு போட்டு.
ஸோ நீங்கள் லைட்டாக ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து வேக வச்சிங்கன்னா போதும். நல்லா சுண்டி வெந்ததுமே அவ்வளோதான், சுவையான murungaikeerai poriyal ரெடி. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஹெல்த்தியான பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.